Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவியில் பார்க்க போற படம் லேட்டஸ்டா ரிலீஸ் ஆயிருக்க தமிழ் படம். படத்தோட நேம் Paramasivan Fathima. இது ஒரு கிரைம் டிராமா மூவி. இந்த படத்தோட ஸ்டோரி சுப்பிரமணியபுரம், யோகோபுரம், சுல்தான்பேட்டை அப்படிங்கிற 3 ஏரியாக்கள் நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. இந்த 3 ஏரியாக்களும் மதங்களை பேஸ் பண்ணி பிரிக்கப்பட்டிருக்கு. சுப்பிரமணியபுரத்துல இந்துக்கள் இருக்கிறாங்க, யோகோபுரத்துல கிறிஸ்டின்கள் இருக்காங்க, முஸ்லிம்கள் சுல்தான்பேட்டையில இருக்காங்க. இதுல சுப்பிரமணியபுரத்துக்கும் யோகோபுரத்துக்கும் இடையில அடிக்கடி பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. அது ஏதோ ஒரு வகையில பேசி தீர்க்கப்பட்டுட்டு இருக்கு. ஒரு கட்டத்துல இந்த ஏரியாக்கள்ல அடுத்தடுத்து கொலைகள் நடக்குது. புதுசா கல்யாணமான மாப்பிள்ளைய ரிசப்ஷன் அப்பயே கொல்லப்படுறாங்க. இது அடுத்தடுத்து நடக்கிறதுனால இந்த கேஸை சால்வ் பண்ண சொல்லி ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி ஒரு போலீஸ் ஆபீசரையும் அனுப்பி வைக்கிறாங்க. அவரு இந்த கேஸை இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இதுக்கப்புறம் படத்துல நடக்கிற சம்பவங்கள் என்னென்ன, இந்த கொலைகளுக்கும் ஹீரோ ஹீரோயின் இவங்களுக்கும் இடையில இருக்க சம்பந்தம் என்ன, இந்த கேஸை அந்த போலீஸ் ஆபீசர் சால்வ் பண்ணாரா இல்லையா, இதுக்கெல்லாம் ஆன்சர் சொல்ற படம் தான் Paramasivan Fathima. என்ன பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப்ல இவங்க கான்ட்ரவர்ஷியலான கண்டென்ட் எல்லாத்தையும் ஓப்பனா போல்டா பேசியிருந்தாங்க. அது நல்ல விஷயம். பட் அதை தவிர படத்துல எதுவுமே ப்ராப்பரா இல்ல. ஸ்கிரீன் பிளே, டெக்னிக்கல் விஷயங்கள், படத்துல நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ், சீன்ஸா கன்வெர்ட் பண்ற விஷயம், மேக்கிங்னு எல்லா இடங்கள்லயும் ஏதோ ஒரு இம்மெச்சூரிட்டி இருந்துச்சு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் ரொம்பவே சுமாரான படம். ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க, இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.